போன வீடியோல சோழர்களை தேடிய பயணத்துல சுவரன் மாறன் எனும் பேரரசர் பெரும்பிடுகு mutharayar இருக்கார் இல்லையா, இவருடைய வரலாறை பத்தியும் இவருடைய மெய்கீர்த்தியை பத்தியும் பார்த்திருந்தோம். இந்த மெய்கீர்த்தியோட சேர்த்து இவர் செய்த பல புதிய விஷயங்களை பத்தியும் பார்த்திருந்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது இவருக்கு அப்புறம் சோழ நாட்டை யாரு ஆட்சி பண்ணது, சோழ நாட்டுல நடந்த மர்மம் என்ன, அடுத்த சோழன் யார், இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ள போலாம். பல்லவர்களுக்கு கீழே சுவரன் மாறனும் சுவரன் மாப்பூதனும் சோழ நாட்டை ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இதுல இந்த சுவரன் மாறன் இருக்கார்ல, இவர் கிபி எழுநூத்தி அஞ்சுல இருந்து கிபி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு வரையிலும் சோழ நாட்டை ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் பார்த்திருந்தோம். ஆனா இவரை பத்தி பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுமே பத்தாது, நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். ஏன்னா ஒரு தமிழ் மன்னன் இவ்வளவு விஷயங்களை சாதிச்சு வச்சிருக்கான். நமக்கு தேவை சோழர்களை தேடி போயிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்பொழுது சோ இவர் தான் சோழர் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆதாரத்தோட கிடைச்சிருச்சு. அப்போ இவருக்கு அப்புறம் சோழ நாட்டை ஆட்சி பண்ண சோழர் யார் அப்படின்னு தெரியணும், சரியா? அடுத்தபடியா இவருக்கு பின்னால விடேல் விடுகு சாத்தன்மாறன் அப்படிங்கிற ஒரு சோழ அரசன் சோழ நாட்டை ஆட்சி பண்றதா தெரிய வருது. இதை நம்ம எப்படி உறுதிப்படுத்துறோம் அப்படின்னா, இவரை பத்தி ரெண்டு கல்வெட்டுகள் கிடைக்குது, அதுக்கு மேல கல்வெட்டுகள் கிடைக்கல. அதுல நான் பார்த்த முதல் கல்வெட்டு ஸ்ரீ விடேல் விடுகு விழுப்பேரதியரையனாயின சாத்தன் மாறன் தாய் பெரும்பிடுகு பெருந்தேவி புதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு கிடைக்குது. இது சரியா சொல்லணும் அப்படின்னா இந்த கல்வெட்டு எட்டாம் நூற்றாண்டு அப்படிங்கிற மாதிரி எல்லா ஆய்வாளர்களுமே சொல்றாங்க. இந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, சாத்தன் மாறனுடைய தாய் பெரும்பிடுகு பெருந்தேவி அப்படிங்கிறவங்க இவங்க ஒரு கோவிலை புதுப்பிச்சு கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் நமக்கு தெரியும். இதுல இந்த பெரும்பிடுகு பெருந்தேவி இருக்காங்கல்ல, இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பேரரசர் பெரும்பிடுகு mutharayar, அதாவது சுவரன்மாறன் இருக்கார்ல, இவருடைய மனைவி. சோ இதை வச்சு பார்க்கும் பொழுது இங்க ரெண்டு முக்கியமான தகவலை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, சுவரன்மாறனுடைய மனைவி தான் இந்த பெரும்பிடுகு பெருந்தேவி. சோ இதை வச்சு பார்க்கும் பொழுது சுவரன்மாறனுக்கு அடுத்த வாரிசு யாரு அப்படின்னா சாத்தன்மாறன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாகுது. ஒண்ணு. ரெண்டாவது, சோழர்கள் அந்த காலகட்டத்திலேயே பெண்ணுக்கான உரிமையை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல உறுதிப்படுத்த முடியுது. ஏன்னா பெண்கள் தனித்து ஒரு கோவிலை சீரமைக்கிற அளவுக்கு அவங்கள வந்து வழி நடத்திருக்காங்க அப்படின்னா பெண்களுக்கு எந்த அளவுக்கு உரிமையை கொடுத்திருக்காங்க சோழர்கள் அப்படிங்கிறத பார்த்து நம்ம கண்டிப்பா வியக்கத்தான் வேணும். ஆனா எவன் எவனோ சோழர்கள் காலத்துல பெண்கள் இழிவுபடுத்தப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னான்ல, அவனுக்கெல்லாம் இது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். ரெண்டாவது கல்வெட்டு பாத்தீங்க அப்படின்னா வஸ்தி ஸ்ரீ சாத்தன் மாறன் செய்வித்த குமிழி அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு வந்து கிடைக்குது. இந்த கல்வெட்டு செய்தி என்ன சொல்லுதுன்னா, இவர் ஒரு குமிழியை வந்து செஞ்சிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் தெரிய வருது. இந்த ரெண்டு கல்வெட்டு ஆதாரங்கள்லயுமே நம்மளுக்கு ஒரு மிக முக்கியமான விடயம் ஒண்ணு கிடைக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவதா நான் படிச்சேன் இல்லையா ஒரு கல்வெட்டு, இந்த கல்வெட்டுல ஸ்ரீ வஸ்தி ஸ்ரீ சாத்தன் மாறன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இதுல இவருக்கான பட்ட பெயர்கள் எந்த ஒரு பட்ட பெயர்களுமே கொடுக்கல. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு கல்வெட்டு வாசிச்சல்ல, அதுல பாத்தீங்க அப்படின்னா விடேல் விடுகு விழு பேரதி அரையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டத்தை கொடுத்திருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இவர் பேரதி அரையன் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வந்து போயிடுறாரு. அதாவது சுவரன்மாறன் இருக்கார்ல, சுவரன்மாறனுக்கு ஒரு மகன் பிறக்கிறாரு. அந்த மகன் அதியரையன் அப்படிங்கிற ஒரு போஸ்டுக்கு வராரு. அதியரையனா இருந்து அதுக்கப்புறம் பேரதியரையன் அப்படிங்கிற ஒரு பொறுப்புக்கு வந்து வர்றாரு. இப்படி பேரதியரையனா வர்றாருல, அப்படி வரும்போது இவருக்கு விழுப்பேரதியரையன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. இந்த விழுப்பேறு அப்படிங்கிற அந்த விழு அப்படிங்கிறத வந்து நம்ம மற்ற இடங்கள்ல தேடி பார்த்தோம் அப்படின்னா விழுப்புண்களை கொண்டவர் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருதுங்க. அதாவது விழுப்புண்களை கொண்டு இருக்க காரணம் என்ன அப்படின்னா, போருக்கு சென்று பல வெற்றிகளை வந்து குவிச்சிருக்கணும். பல வெற்றிகளை குமிச்சு அதன் மூலமாக வாங்கப்பட்ட விழுப்புண்களை தன் மீது சுமந்தவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சாத்தன்மாறன் ஒரு மிகப்பெரிய வீரனா இருந்திருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஸோ இவ்வளவுதாங்க இவரை பத்தின தகவல் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ நமக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருச்சு, என்னன்னா சோழ நாட்டை சூரன்மாறனுக்கு அப்புறம் ஆட்சி பண்ண அரசர் யாருன்னா சாத்தன்மாறன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, அப்போ சோழ நாட்டுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்ல. அப்படி தெரியணும் அப்படின்னா நம்ம சமகாலத்துல இருக்கக்கூடிய மற்ற அரசர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி நம்ம மற்ற அரசர்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல பல்லவர்களை பத்தி தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பல்லவர்களுக்கு கீழே தான் சோழர்கள் சிற்றரசர்களா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பல்லவர்கள்ல இரண்டாம் நரசிம்மவர்மன், அதுக்கப்புறம் இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு அப்புறம் ஆட்சி பண்ண பல்லவ மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சாத்தன்மாறன் இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆட்சி பண்ண பல்லவ மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் நந்திவர்மன். இவரோட ஆட்சி ஆண்டு எப்ப தெரியுமா? கிபி எழுநூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது வரை. ஆனா இங்கதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு முன்னால ஆட்சி பண்ணார் இல்லையா இரண்டாம் பரமேஸ்வரவர்மன், இவருக்கு வாரிசு இல்லை. இவருக்கு ஏன் வாரிசு இல்லை அப்படின்னா, கங்கர்கள் இருக்காங்கல்ல, இவங்க கூட இரண்டாம் பரமேஸ்வரவர்மனுக்கு போர் நடக்குது. அப்படி போர் நடக்கும் போது இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் கொல்லப்படுகிறார். அப்படி கொல்லப்பட்டனால இவருக்கு வாரிசு எதுவும் கிடையாது. அப்போ பல்லவர்களுக்கே ஒட்டுமொத்தமா அந்த இடத்துல, அதாவது காஞ்சியை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த பல்லவர்களுக்கான வாரிசு இல்லாம போகுது. அப்போ வாரிசு இல்லை அப்படின்னா பல்லவ நாட்டை ஆட்சி பண்ணணும்ல, யாரு ஆட்சி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குழப்பம் நடக்கும்ல. அப்படி எந்த ஒரு குழப்பமுமே நடக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மறுபடியும் வரலாற மறுபடியும் ரிவர்ஸ்ல போவோம். ரிவர்ஸ்ல போய் கிபி ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி நாற்பது இந்த காலகட்டத்துல பார்க்கணும். இந்த காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா பல்லவ அரசர்கள்ல சிம்ம விஷ்ணு பல்லவன் அப்படிங்கிறவரு ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அதே காலகட்டத்துல அவருக்கு ஒரு தம்பி இருந்திருப்பாரு. அவரோட பேரு பீமவர்மன். இவர் என்ன பண்றாருன்னா இவருடைய காலகட்டத்துல சென்லா அப்படிங்கிற ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி அங்கே ஆட்சி பண்றாரு. சோ இவருடைய வம்சாவளியில வந்த கடவேசகரிவர்மன் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய நான்கு மகன்கள்ல கடைசி மகனான இரண்டாம் நந்திவர்மன் அப்படிங்கிறவரை பல்லவ நாட்டு ஆட்சி பண்றதுக்காக அழைச்சிக்கிட்டு போறாங்க. சோ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறவே வேணும். என்னன்னா, ஏற்கனவே பல்லவர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் மிகப்பெரிய போர் நடந்துட்டு, ஸோ சாளுக்கியர்களுக்கு ஆதரவாக கங்க அரசர்கள் போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த போர்ல பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் பரமேஸ்வரவர்மனை கொன்றுறாங்க. சோ அப்போ பல்லவ நாட்டுல அவருடைய தளபதிகள் மத்த போர் வீரர்கள் எல்லாமே இருப்பாங்க. ஆனாலும் ஒரு தலைமை இல்லை அப்படிங்கிறப்போ இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் நடக்கும். அப்போ இங்க இருந்து செல்ல அரசு ரொம்ப தூரத்துல இருக்கு. அங்க இருந்து ஒரு அரசனை கூட்டிக்கிட்டு வந்து இவங்களை ஆட்சி பண்ண வைக்கணும் அப்படின்னா பல்லவ நாட்டுல இருந்து கண்டிப்பா யாருமே போக முடியாது. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே சாளுக்கியர்களும் கங்க அரசர்களும் லாக் பண்ணிடுவாங்க. அப்போ இவங்க கூட இணக்கமா இருந்த யாராச்சும் ஒருத்தர் தான் அங்க போய் அந்த அரசை வந்து கூட்டிட்டு வரணும். யார் பல்லவர்களோட நெருக்கமா இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சோழர்கள் தான் நெருக்கமா இருக்காங்க. அப்போ சோழர்கள்ல அதே காலகட்டத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுவரன்மாறன். ஸோ சுவரன்மாறனுடைய மெய்கீர்த்தியில பாத்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சுவரன்மாறன் இந்த இடத்துல மட்டும் சண்டை போடல, கடல் தாண்டி போய் சண்டை போட்டுட்டு வந்திருக்காரு. ஏன்னா இவர் ஒரு தனித்த அரசு அப்படிங்கறனால இந்த இடத்துல இவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா இங்க இருந்து அந்த செல்லா அரசுக்கு போய் இரண்டாம் நந்திவர்மன் இருக்கார் இல்லையா, அவரை கூட்டிட்டு வந்திருக்கணும். அவர் அப்படி கூட்டிக்கிட்டு வரும்போது அவருக்கான வயசு வெறும் பன்னெண்டு தான். பன்னெண்டு வயசான அவரை கூட்டிட்டு வந்து காஞ்சியில இருக்கக்கூடிய பல்லவ நாட்டுல அவருக்கு முடிசூட்டுறாங்க. இதனாலதான் பல்லவர்கள் முடிசூட்டும் போது சுவரன்மாறன் அப்படிங்கிறவரை முன்னிலைப்படுத்தி முடிசூட்டுறாங்க. நந்திவர்மன் இருக்கார்ல, இவரு இங்க வந்து முடிசூட்டிக்கிறாரு. முடிசூட்ட பின்னாடி சாளுக்கியர்களும் கங்கர்களும் மீண்டும் எதிர்த்து வராங்க. அப்படி எதிர்த்து வரும்போது பன்னெண்டே வயசான இந்த பல்லவ கிங் அவங்கள்ட்ட போட்டி போட்டு வெற்றி பெறாரு. சோ இதுவும் இவர் தான் வெற்றி பெற்றார் அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சுவரன்மாறனுடைய மெய்கீர்த்தியில இவருக்காக இரண்டு போர்கள் வந்து போட்டிருக்காரு. அப்படிதான் சுவரன்மாறன் நந்திவர்ம பல்லவன் இருக்கார் இல்லையா, இவருக்காகவும் போர் போட்டு வெற்றியை கொடுத்திருக்காரு. சோ இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை கேட்கலாம், ஏப்பா சோழர்களுடைய இடத்தை தானே பல்லவர்கள் புடிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னேன், அப்போ சோழர்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி பல்லவர்களை அடிச்சு விரட்டிட்டு அவங்க இடத்த புடிச்சுக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா நான் ஏற்கனவே ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, பல்லவர்கள் சோழர்களை நட்போடு தான் வச்சுக்கிட்டாங்களே தவிர அவங்களோட இடத்தை அவங்க தனிச்சு ஆட்சி பண்றதுக்கான அதிகாரத்தை வந்து அவங்ககிட்டயே விட்டுருந்தாங்க. அவங்க காஞ்சிபுரத்தை மட்டும்தான் கைப்பிடிச்சு வச்சிருந்தாங்களே தவிர சோழர்களுடைய மற்ற பூர்வீக இடத்தை ஃபுல்லாமே சோழர்களையே ஆட்சி பண்ண வச்சிருந்தாங்க. சோ இதனாலதான் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப இணக்கமா இருந்தாங்க. ஒரு அரசு வலுவான அரசா இருக்கணும் அப்படின்னா சில நட்பு நாடுகளுடைய பழக்க வழக்கங்கள் தேவை அப்படிங்கறனால பல்லவர்களும் சோழர்களும் கொஞ்சம் நட்போட இருந்திருக்காங்க. சோ ஆனா ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது, சோழர்கள் மொத்தம் ஒட்டுமொத்தமா எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாங்க, தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் தான் எங்கிட்ட இருந்து வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. சோ இந்த காலகட்டத்துல இரண்டாம் நந்திவர்மனுக்கு சுவரன்மாறன் இருக்கார்ல, இவரு ஹெல்ப் பண்றாரு. இவருக்கு அப்புறம் சோழ நாட்டை அவருடைய மகனான சாத்தன் மாறன் இருக்கார்ல, அவரு ஆட்சி பண்றாரு. இவருக்கு தான் விடேல் விடுகு விழு பேரதியரையன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கிடைக்குது. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்த நான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்தரையர்கள் இருக்காங்கல்ல, இவங்க தனி மரபு அப்படிங்கிற மாதிரி ஆய்வாளர்கள் சொன்னதா சொன்னேன் இல்லையா. இது பொய் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இந்த அரசருடைய பேரைய நம்ம வச்சுக்கலாம். சரி, இவர் mutharayar மன்னர் தான் அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு விடை விடுகு சாத்தன் மாறன் முத்தரையன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்திருக்கணும்ல, ஏன் வரல? இதுல இவருக்கு பேரதியரையன் அப்படிங்கிற பட்டம் தான் வருது. அதாவது அதியரையன் அப்படிங்கிற பட்டம் தான் வருது. ஏன்னா mutharayar அப்படிங்கிறது ஒரு பதவி, சோழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பதவி தானே தவிர இது ஒரு தனி மரபு கிடையாது. சோ விடல் விடுகு சாத்தன் மாறன் இருக்கார்ல, இவரு mutharayar மன்னர் அப்படிங்கிற தனி மரபு கிடையாது, இவரு சோழர். சோ இவர் இளைய மகனா இருந்திருந்தாரு அப்படின்னா இவருக்கு mutharayar அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்திருப்பாங்க. ஆனா இவர் இளைய மகன் இல்ல. சோ அதனாலதான் இவருக்கு அதியரையன் போஸ்டிங்க கொடுத்து அதுக்கப்புறம் பேரதியரையனா ஆகிறாரு. சோ இதே காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா சோழ நாட்டை சோழன் சாத்தன் மாறன் அப்படிங்கிறவர் ஆட்சி பண்றாரு.
பல்லவ நாட்டை இரண்டாம் நந்திவர்ம பல்லவன் அப்படிங்கிறவர் ஆட்சி பண்றார். ஸோ இதுக்கப்புறம் சோழ நாட்டுல என்ன நடந்துச்சு, சோழ நாட்டுல நடந்த போர்கள் என்ன, சாத்தன்மாறனுக்கு அப்புறம் சோழ நாட்டை ஆட்சி பண்ண அடுத்த சோழன்கள் யாரு, இதை பத்தி அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி.